புத்தகத்திலிருந்து 66ஆம் சங்கீதம், பழைய ஏற்பாடு பக்கம் 709. சபையார் யாவரும் எழுந்து முறை முறையாக மாறி மாறி வாசிப்போம். சங்கீதம் 66. சங்கீதம் 66. பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லோரும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் பாடுங்கள்.
அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள்.
தேவனை நோக்கி, உமது கிரியைகள் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது! உமது மகத்துவமான வல்லமை நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள்.
பூமியின் மீறார்கள் உம்மை பணிந்து
உம்மை பணிந்து கொண்டு உம்மை துதித்து பாடுவார்கள்.
அவர்கள்
அவர்கள் உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுவார்.
தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் மனு புத்திரத்தில் நடப்பிக்கும் கிரியைகளில் பயங்கரமானவர்.
கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாக மாற்றினார். அங்கே அவர்கள்
அவர் தம்முடைய வல்லமையினால் என்றென்றைக்கும் அரசாளுகிறார். அவருடைய கண்கள் ஜாதிகள் மேல் நோக்கமாயிருக்கிறது. துரோகிகள் தங்களை உயர்த்தாதிருப்பார்களாக.
ஜனங்களே, நம்முடைய தேவனை ஸ்தோத்தரித்து அவரை துதி சத்தத்தை கேட்க பண்ணுங்கள்.
அவர் நம்முடைய கண்கள் கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்மாவை உயிரோடு வைக்கிறார்.
தேவனே, எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர்.
எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினார்.
மனுஷர் எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந்திருந்தோம். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர்.
சர்வாங்க தகன பலிகளோடு கூட உமது ஆலயத்திற்குள் பிரவேசிப்பேன்.
ஆலயத்திலிருந்து என் வாயினால் சொல்லி பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன்.
ஆட்டுக்கடாக்களின் நினப்புகையுடனே கொழுமையானவைகளை உமக்கு தகன பலியாக இடுவேன்.
காலைகளை
காளைகளையும் செம்மறியாட்டு கடாக்களை உமக்கு பலியிடுவேன்.
தேவனுக்கு பயந்தவர்களே, நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள். அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை சொல்லுவேன்.
அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார்.
என் இருதயம் அக்கிரமத்தை கொண்டிருந்த நான் ஆண்டவர் எனக்கு செவி கொடார்.
மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார்.
ஜெபத்தை பண்ணாமலும் தன் கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
தள்ளாமல் தமது கிருபையை விலக்காமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சபையர் யாவரும் அமர்வோம். குறிப்பாக இந்த சங்கீதத்தில் மூன்றாவது வசனத்தில் தேவனை நோக்கி, உமது கிரியைகள் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது, உமது மகத்துவமான வல்லமை நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள்.
இந்த சங்கீத தலைப்பு வந்து யார் இந்த சங்கீதத்தில் ஆக்கியன்னு சொல்லப்படலை. ஆனால் நிறைய பேர் வந்து தாவீதா இருக்கலாம் என்று நம்புகிறாங்க. ஒருவேளை தாவீதா இருந்தால் அவரும் நம்மை போல தான் தேவனுடைய ஒரு பக்தராக இருந்தார். ஆனால் பயங்கரமான கிரியைகள் தேவன் செய்ததை பற்றி பேசுகிறாரு. அது தேவனுடைய சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். அது அவங்க பேசுறதுக்கு வார்த்தை இருக்காது. ஆண்டவர் என்ன சொல்றாரு அதை ஆமான்னு கேட்டே ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தேவன் உண்டாக்குவார்னு சொல்லிட்டு குறிப்பாக 6வது வசனத்துல கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார். அதாவது தேவன் தம்முடைய சத்துருக்கள் செய்ததுல குறிப்பான காரியம் கடலை உலர்ந்த தரையாக மாற்றினதுதான். அந்த சம்பவம் வந்து யாத்திராகமம் 14 அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கும். மோசே தலைமைத்துவத்தில் தேவன் இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து கானானுக்கு கூட்டிட்டு வர்றாரு. அந்த சம்பவத்துல தான் கடல் தரையாக உலர்ந்த தரையாக மாறினது. குறிப்பாக இஸ்ரேல் ஜனங்கள் தேவனுடைய நியமத்தின்படி அல்ல தேவனுடைய திட்டத்தின்படி 430 வருஷத்துக்கு பிறகு எகிப்திலிருந்து விடுபட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ முன்னால கடல் செங்கடல் இருக்கிறது, பின்னால எகிப்தில் இருக்கிறாங்க. யாத்திராகமம் 14 அதிகாரத்தில் 9-10 வசனங்கள்ல இடம்பெறுகிறது. குறிப்பாக 10 வசனம், பார்வோன் சமித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அதாவது இந்த ஜெபத்துல ஒரு பெரிய நெருக்கடி என்னன்னா, முன்னால செங்கடல் இருக்கிறது, முன்ன போக முடியாது தண்ணி, பின்னால வந்து எகிப்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட தான் தப்பித்து வந்திருக்கிறோம். தப்பித்து வந்தால் மட்டும் இல்லை, அவங்களுடைய தங்கம் உடைகள் எல்லாம் கொள்ளையிட்டு வந்திருக்கிறோம். இப்போ எங்கேயும் போக முடியாது. பின்னால் அவங்க போய் சரணடைந்தாலும் என்ன செய்வாங்கன்னு தெரியாது. முன்ன போகிறதுக்கு நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரிஞ்சாலும் கடலில் அவங்க அந்த கடலை தாண்டி போக அவங்களுக்கு திராணி இருக்குமான்னு தெரியல. அவங்க முதல்ல தேவனை நோக்கி ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ண பிறகு 11-12 வசனத்தில் பார்த்தோன்னா, 11 அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்தில் பிரேத குழிகள் இல்லை என்றோ வனாந்தரத்தில் சாகும்படி எங்களை கொண்டு வந்தீர். நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? நாங்கள் எகிப்தில் இருக்கும்போது நாங்கள் எகிப்தியர் வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்தரத்தில் சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாக இருக்கும் என்றார்கள். அவங்க ஜெபம் என்னன்னா, ஆண்டவரே இந்த நெருக்கடியிலேருந்து எங்களை விடுதலை பண்ணணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. ஆனால் ஜெபத்தை முடிஞ்சு அவங்க மனசில் என்ன ஓடிட்டு இருக்கு, இல்லை என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டவரே இந்த மோசேனால் தான் நாங்கள் வந்தோம். இல்லை மோசே நேரே பார்த்து சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட அப்பவுமே சொன்னோம், இந்த தேவையான வேலைக்கு போக வேண்டாம், எங்களை விட்டுறோம், நாங்கள் இந்த ஊர்லேயே அடிமையாக இருந்துக்கிறோம், இல்லைன்னா வேலை செய்தே இருந்துக்கிறோம்னு சொன்னோம், நீர் கேட்கல, எங்களை சாகு முடிங்க கொண்டுன்னு சொல்கிறாங்க. நம்ம கடந்த நாட்கள் அப்போஸ்தலர் 12ஆம் ஜெபம் அந்த பிரசங்கம் கேள்விப்பட்டிருப்போம். பேதுரு சிறையில் இருக்கும்போது இஸ்ரேல் அந்த சபையார் யாரும் ஜெபித்தாங்க. அவர் சிறையிலிருந்து விடுபட்டு வரும்போது யாரும் நம்பலை. என்னைக்கு அப்படிதான் இருக்கிறோம். யாத்திராகம நாட்கள்லையும் அதே கதை தான். என்ன செய்யணும்னு தெரியாது. அவங்க ஜெபம் பண்ண பிறகு அவங்களோட முறுமுறுப்பு தான் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. 13ஆம் வசனத்தில், அப்பொழுது மோசே ஜனங்கள் நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றென்றைக்கும் காண மாட்டீர்கள். இனி எகிப்தியரை காண மாட்டீங்க, அல்லது உங்களை மிரட்டுகிற, உங்களை கொடுமைப்படுத்தின, உங்களை பயம் காட்டுற எகிப்தியரை நீங்கள் காண மாட்டீங்கன்னு சொல்றது இங்கே தான் இடம்பெற்றிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனத்துக்கான ஜெபத்திற்கான பதிலை தேவன் கொடுக்கிறாருங்கிறத முன்னால மோசே சொல்றாரு. நீங்க சும்மா இருந்தா போதும். 14 வசனம் சொல்றாரு, நீங்க சும்மா இருப்பீங்க, தேவன் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார், இனி நீங்க இந்த எகிப்தியரை காண மாட்டீங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பா அன்னைக்கு அவங்களால அதை ஏற்றுக்கொண்டிருக்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 வருஷத்துக்கு முன்னால அவங்க அடிமையாகவே இருந்திருப்பாங்க. இந்த மோசேயுடைய தலைமைத்துவத்தில் வரக்கூடிய மக்கள்ல எல்லாரும் வயசானவங்களா இருக்கலாம், இளம் வயதினா இருக்கலாம், சின்னவங்க எல்லாருமே இந்த அடிமைத்தனத்திலே வாழ்ந்தவங்க. இவங்களால இந்த எகிப்தியரை இனி பார்க்க மாட்டேங்கன்னு சொன்னா நம்பியிருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான நெருக்கடி. இப்போ மோசே சொல்லிட்டாரு, தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்வார்னு சொல்லி. அது மட்டும் 16 வருஷம் பார்க்கும்போது, நீ உன் கோலை நோக்கி உன் கையை சமுத்திரத்தில் நீ நீட்டு சமுத்திரத்தை பிளந்து விடு, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திர நடுவாக வெட்டந்தரை நடந்து போவார்கள். இது தேவன் மோசேட்ட சொன்னார், நீ கடல் பார்த்து கையை நீட்டு கடல் பிளக்கும், தரை வந்து வெட்டந்தரை மாதிரி இருக்குன்னு சொன்னார். அன்னைக்கு ஆண்டவர் இதை சொல்லும்போது மோசே கூட இதை ஏற்றுக்கொள்ள கடினமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா அவருடைய நாட்களில் கடல் ரெண்டாக பிளக்கிறத பார்த்துருக்க மாட்டோம். கிட்டத்தட்ட 6000 வருஷம் இந்த பூமி பழக்கத்தில் இதுவரை கடல் வற்றியோ அல்ல கடல் தண்ணீர் பிறந்தோ ஒரு வெட்டாந்தரை மாதிரி மாறின சம்பவம் இதுக்கு பிறகு நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. அப்போ மோசேக்கும் சரி இஸ்ரேல் மக்களும் சரி இதுதான் முதல் நிகழ்வு நடக்க போகிறது. ஆண்டவர் சொல்லிட்டாரு. சொன்ன மட்டும் இல்லை, 18, 19, 19, 20 வசனத்துல அதே மாதிரி செய்கிறார்.
19 அப்பொழுது இஸ்ரவேல் சேனைகளுக்கு முன்பாக நடந்த தேவனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பம் விலகி அவர்களுக்கு பின் நின்றது. இது முன்னால் கடல், பின்னால எகிப்தியரை பாதுகாக்கும்படியாக இந்த மேகஸ்தம்பம் மாறி நிற்கிறது. 21 மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ராமுழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திர நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போனார்கள். இப்போ மோசே சொன்ன மாதிரி தேவன் சொன்னதை மோசே செய்தான். அதே மாதிரி ஜனங்கள் இப்போ வெட்டாந்தரையில் நடந்த மாதிரி நடந்து போறாங்க. இதைத்தான் சங்கீதக்காரன் ஞாபகப்படுத்துறான். கடலை வெட்டாந்தரையாக மாற்றின தேவன் என்று சங்கீதக்காரன் நினைவு கூறுகிறான். அந்த நிகழ்வை தான் நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சமுத்திரம் விலகி போய் இப்போ வெட்டாந்தரையா இருக்குது, ஜனங்கள் நடந்து போறாங்க. இந்த அற்புதம் மோசேயோட நாட்களில் தான் நடந்தது. ஆனா தாவீது இந்த சங்கீதத்தை எழுதியிருந்தா நம்மை போலதான் அவர் கற்பனை பண்ணியிருப்பார், இல்லைன்னா யோசித்து பார்த்திருப்பார். நம்முடைய தேவன் எவ்வளவு பிரமிப்பானவர், எப்படி எகிப்தியரை தேவன் சொன்ன மாதிரி நிர்மூலமாக்கினார். கிட்டத்தட்ட 10 வாதைகள் இந்த எகிப்தில் வந்தது. அதை 10 முறை தேவன் இந்த எகிப்தியரை வச்சு செய்தார். ஆனாலும் அவங்களுக்கு புத்தி வரவே இல்லை. இது 11ஆவது நிகழ்வு. மொத்தமாக இறந்து போறாங்க. தேவனுடைய அந்த இது செங்கடல் உள்ளால நடந்து போகும்போது கர்த்தருடைய ஜனங்களுக்கு அதை வெட்டாந்தரையாக இருந்தது, அது பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் 23 வசனம் பார்க்குற மாதிரி, அப்பொழுது எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரை வீரரும் அவர்கள் பிறகு சமுத்திர நடுவே பிரவேசித்தார்கள். முன்னால இஸ்ரேல் ஜனம் போயிட்டு இருக்கிறாங்க, இப்ப பின்னால எகிப்தியர் வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கடலுக்குள்ளார. அதை தேவனுடைய பாதுகாப்பு தேவனுடைய பிள்ளைகள் மட்டுமே, வேற யாருக்கும் கிடையாது. கிறிஸ்து அறியாதவர்கள் அல்லது பார்வோனுடைய சேனைகள் பின்னால வரும்போது அவர்களுக்கு இந்த கடல் பாதுகாப்பாக வரல, அவங்க மரித்து போறாங்க. தேவனுடைய சிறப்பு திட்டமா இருக்கலாம், தேவனுடைய வழிநடத்துதலாக இருக்கலாம், தேவனுடைய ஆளுகையா இருக்கலாம். இதெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் மட்டுமே. அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, இன்று நமக்கு. மற்றவங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்காது. அவங்க எல்லாரும் அதிலே அழிந்து போறதை நம்ம பார்க்க முடியும். 28ஆம் வசனத்துல ஆண்டவர் சொன்னார், திரும்பி கையை நீட்டுன்னு சொன்னார். 27 அப்பொழுது மோசே தன் கையை சமுத்திரத்தில் நீட்டினான். விடியற்காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்து எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடல் நடுவே கவிழ்த்து போட்டார். அந்த ஜனங்கள்லாம் மரித்து போறாங்க.
ஒரே பாதையில ரெண்டு கூட்டம். முன்னால போனவங்க இஸ்ரேல் மக்கள் தப்பித்து போயிட்டாங்க, பின்னால வந்த எகிப்தியர் மரித்து போனாங்க. குறிப்பா இந்த இடத்துல மோசேயிடம் தேவன் சொன்னார், கையை நீட்டுன்னு சொன்னார். கையை நீட்டினா உடனே செங்கடல் வந்து மூடிக்கிறது, எல்லாரும் இறந்து போறாங்க. தேவனுக்கு தெரியும், நான் சொன்னா மோசே இதை செய்வான்னு சொல்லி. நாம் இந்த தேவனை ஆராதிக்க போகிறோம். குறிப்பாக சங்கீதம் 66 தான் நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன சங்கீதம் 66க்கு பழைய போவோம். சங்கீதம் 66ல 6ஆம் வசனம், கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார். இதுதான் நம்ம இவ்வளவு நேரம் பேசுன விஷயம். தேவன் மோசே கொண்டு இஸ்ரவேல் மக்களை நடத்தும் போது தேவன் என்ன சொன்னாரோ அதே போல மோசே முதல்ல கையை நீட்டினாரு, பிளந்தது. ரெண்டா கையை நீட்டினாரு, மூடி விட்டது. எகிப்தெல்லாம் மரித்து போனாங்க. ஆனால் இஸ்ரேல் மக்கள் உலர்ந்த தரையில நடந்து வந்தார்கள். சரி, இப்போ மூணாவது வசனத்தை பற்றி பார்ப்போம். தேவனை நோக்கி உமது கிரியைகள் எவ்வளவு பயங்கரமா இருக்கு, உமது மகத்துவமான வல்லமை நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் நிச்சயம் பேசி அடங்குவார்கள். எகிப்தியர்ல இஸ்ரேல் ஜனங்கள் பின்னால் வந்தாலும் ஒரு ஆள் கூட தப்பவில்லை. மோசே யாத்திராகமம் 14 அப்படிதான் எழுதுறாரு, ஒருத்த கூட தப்பலை, எல்லாருமே இறந்து போனான்னு சொல்லி. இந்த அளவுக்கு நம்முடைய தேவன் பிரம்மாண்டமான தேவன், இஸ்ரேல் மக்களை பிரமிக்க வைத்த தேவன். அதாவது பேச்சினால் அல்ல, தேவன் என்ன சொன்னார் அதை செய்தார். அவர் தான் நம்முடைய தேவன். இந்த சங்கீதக்காரன் இந்த உணர்வோடு கூட தான் இந்த வரிகளை எழுதியிருக்கிறார். நாம் இன்னைக்கு பேசும்போதும் அதே உணர்வோடு கூட படிக்க வேண்டும். அதனால்தான் தாவீது கொடுத்த அதே பரிசை நமக்கு தந்திருக்கிறார். அதே ஆளுமை தான் நம்முடைய மத்தியில் இருக்கிறார். நாலாவது வசனம் சொல்றார், பூமியை மீதெங்கும் உம்மை பணிந்து கொண்டு உம்மை துதித்து பாடுவார்கள், அவர்கள் உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுங்கள். எதுனா தேவன் எவ்வளவு பிரமிப்பானவர்கிறது தான். ஐந்தாவது வசனம், தேவனுடைய செய்களை வந்து பாருங்கள், அவர் மனுபுத்திரரின் நடப்பின் கிரியைகள் பயங்கரமானவர். தேவன் நமக்கு இந்த செங்கடல் பிளந்த வரலாறை ஒரு எச்சரிப்பாக வைத்திருக்கிறார். அவங்களுக்கு அது நிகழ்வு, நமக்கு அது எச்சரிப்பு அல்லது வரலாறு. இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான தேவனை துதிக்கும்படிதான் சங்கீதக்காரன் அழைக்கிறார். ஒன்றாம் வசனத்துல, பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாக பாடுங்கள், அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனை பண்ணி அவருடைய துதியின் மகிமை கொண்டாடுங்கள். இன்னைக்கு நாம் சங்கீதக்காரனுடைய சேர்ந்து அதே உணர்வோடு கூட அதே புரிதலை கூட நாம் தேவனை துதிக்க போகிறோம். ஒரு பாட்டு நம்ம இப்போ பாட போகிறோம். பாடல் 563, இன்று கண்ட எகிப்தியனை. சபையர் அவரை எழுந்து நிற்போம்.